குமரி மாவட்டம் Thirparappu பேரூராட்சி சார்பாக மழைநீர் ஓடை தோண்டிய போது இடிந்து சேதமடைந்த ஆபத்தான நிலையில் உள்ள வீட்டில் மூதாட்டி வசித்து வருவதாகவும் வீட்டை சீரமைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் Thirparappu பேரூராட்சிக்குட்பட்ட கோட்டூர்கோணம் தேரிவிளை சாலை ஓரம் மழைநீர் ஓடை பணிகள் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சந்திரி என்ற மூதாட்டி வீட்டின் அருகே மழைநீர் ஓடைக்காக ஜேசிபி மூலம் குழி தோண்டிய போது அருகே வீட்டின் காம்பவுண்ட் சுவர் முற்றிலுமாக இடிந்து விழுந்தது. மேலும் இதன் காரணமாக வீட்டின் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் பேரூராட்சி நிர்வாகமோ ஒப்பந்ததாரரோ வீட்டை சீரமைத்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இதன் காரணத்தால் இப்போது எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ள அந்த வீட்டில் மூதாட்டி வசித்து வருகிறார். நான்கு நாட்களை கடந்தும் Thirparappu பேரூராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படும் நிலையில் பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து மூதாட்டிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் Thirparappu பேரூராட்சியினுடைய ஆறாவது வார்டு உறுப்பினர். கோட்டுக்கோணம் தேரிவிளை ரோடானது தற்பொழுது சாலை பணியும் ஓடை வடிகாலும் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. தேரிவிளையில் சந்திரி அவங்க வீட்டுக்கிட்ட வரும்போது ஜேசிபி வச்சு வடிகால் தோண்டும் போது அவங்களுடைய வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் இடிஞ்சு விழுந்து வீடும் வந்து ரொம்ப சேதமடைஞ்சிட்டு இன்றைக்கி நாலு நாளாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரி என்பவர்கள் ஐம்பத்தி ஏழு வயசு, இங்கே வீட்டில் வந்து சமையல் பண்ண முடியாததுனால பக்கத்து வீட்டில் வந்து குடியிருக்காங்க. பிள்ளை விஏஓட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, பேரூராட்சி நிர்வாகத்திட்ட தகவல் கொடுத்தாச்சு, பஞ்சாயத்து இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தகவல் கொடுத்தாச்சு. இது வரைக்குமே எந்த நடவடிக்கையும் இல்லை. இது கான்ட்ராக்ட் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டரும் இது வரைக்கும் வந்து இவங்களை தொடர்பு கொள்ள இல்லை. இதனால் உயிர் சேதம், மழை வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கிறதுனால உயிர் சேதம் இடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எனவே தமிழக அரசு உயிர் பலியை கருத்தினை கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.